வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக பயங்கர சம்பவக்காரனான சைக்கோ கில்லர் ஜேசனோட படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். ஜேசனை வச்சு இது வரைக்கும் 7 படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியே இதுதான். படம் கொஞ்சம் ரணகலமா தான் இருக்கும். இலகிய மனம் படைச்சவங்க இதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. படம் ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் ரத்தம் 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 தான். ரத்தத்தை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. 2009ஆம் ஆண்டு ஃப்ரைடே தி 13 அப்படின்ற ஒரு சைக்கோ கில்லர் படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே 1980 ஜூன் 13ஆம் தேதி கிறிஸ்டல் லேக்க காட்டுறாங்க. சரியான மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. மலையில ஏத்து மீன் ஏதும் ஏறும்னு அந்த ஏரிக்கு மீன் பிடிக்க போன லேடி ஒருத்தவங்க பெரிய மீன் வந்தா வெட்டி பிடிக்கலாம்னு கொண்டு போனா நீளமான கத்திய தரையில இழுத்துட்டு கத்திக்கிட்டே ஓடியாராங்க. என்னடான்னு பார்த்தா புருஷனை கொன்னுட்டு வந்த இன்சூரன்ஸ் பணத்துல ஏரிய குத்தகை கெடுத்த சொர்ணாக்கா ஒண்ணு சின்ன கத்திய தூக்கிட்டு இந்த லேடியை குத்த வர வந்தேன். கெளுத்தியாவது கெண்டையாவதுன்னு உசுறு தாண்டா முக்கியம்னு புடிச்ச மீனை எல்லாம் அங்கேயே போட்டுட்டு ஒடியாந்துருக்கு இந்த லேடி. நம்ம மம்மி அந்த லேடியை புடிச்சிட்டாங்களான்னு சொர்ணாக்கா மகன் குட்டி ஜேசனு மரத்துக்கு பக்கம் இருந்து ஒளிஞ்சு பாத்துட்டு இருக்கான். எதுக்குடி எனக்கு சொந்தமான மீனை புடிச்ச அப்படின்னு சொர்ணாக்கா கத்தியை வச்சு அந்த லேடியை குத்த வர, நான் அதை அங்கேயே போட்டுட்டேன்னு பெரிய கத்தியை வச்சு மீன் இருக்க திசையை காட்ட குறுக்க வந்த சொர்ணாவோட மண்டை தனியா கலண்டு கீழே விழுந்துருது. மீன் குழம்புக்கு ஆசைப்பட்டதை ஒரு குத்தமாடான்னு அந்த பெரிய வாளை அங்கேயே போட்டுட்டு எஸ் ஆகிருது அந்த லேடி. அப்ப இங்க வந்த சொர்ணாவோட மகன் ஜேசன் ரெண்டு துண்டா கிடக்குற அவனோட அம்மாவை பார்த்துட்டு அவங்க கழுத்துல போட்டிருந்த ஒரு லாக்கெட் செயின் எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல போட்டோல இருக்க சொர்ணா, மகனே இந்த கிறிஸ்டல் லேக் 99 வருஷத்துக்கு குத்தகை எடுத்திருக்கேன், எவன் நம்ம லேக் பக்கம் வந்தாலும் கொடூரமா கொலை பண்ணணும்டா என் தங்கமே அப்படின்னு சொல்லவும் தாய் மீது ஆணைன்னு அங்கிருந்த பெரிய வாளை தூக்கிட்டு இருங்கடா வளர்ந்துட்டு வரேன்னு சொல்லி ஜேசன் கிளம்புறான். அப்படியே பல வருஷம் கழிச்சு இப்ப இருக்க கிறிஸ்டல் லேக்க காட்டுறாங்க. 2 லேடி 3 பையன்னு மொத்தம் 5 பேரு வீட்டுல ஸ்டடி டூர்னு சொல்லிட்டு ஆட்டம் போட கிறிஸ்டல் லேக் இருக்க ஏரியாவுக்கு வராங்க. நைட்டு அங்கேயே தங்குறதுக்கு ஒரு நல்ல இடமா தேடி கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துலயே டெண்டை போடுறாங்க. இருட்டவும் கேம்ப் ஃபயரை ரெடி பண்ணிட்டு அக்கா மாலா கப்சின்னு வாங்கிட்டு வந்த சோமபானங்களை நல்லா குடிச்சிட்டு கும்மாளம் போட ஆரம்பிக்கிறாங்க. சரி ரொம்ப குடிச்சாச்சு, வந்த வேலையை பார்க்கலாம்னு காட்டை ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு சேகரிக்கிறக்காண்டி லோராவும் ராபர்ட்டும் அந்த காட்டுல இருக்க மரப்பாலம் வழியா காட்டுக்குள்ள போறாங்க. இன்னொரு பக்கம் சோடிய லைட்டை தூக்கிட்டு நானும் காட்டை ஆராய்ச்சி பண்ணதாண்டா வந்தேன்னு கண்ணாடி கந்தசாமியும் காட்டுக்குள்ள கிளம்புறேன். கந்தசாமி போன இடத்துல கஞ்ச செடி நல்லா வளர்ந்துருக்கத பாக்குறேன். ஆகா ஆராய்ச்சி சக்சஸ்ன்னு அந்த இலைய புடுங்க ட்ரை பண்ணும்போது அந்த செடிக்கு பாதுகாப்பா இருக்க சோளக்காட்டு பொம்மை ஒண்ணு பெரிய வாளை தூக்கிட்டு அவன் முன்னால வந்து நிக்குது. அதை பார்த்துட்டு அவன் அரண்டு ஓட ஒரு வாள் வீசுற சத்தம் மட்டும் நமக்கு கேக்குது. கந்தசாமி கந்தல் சாமி ஆயிட்டான் போல.
இன்னொரு பக்கம் காட்டுக்குள்ள போன லோராவும் ராபர்ட்டும் அங்கே ஒரு பழைய வீடு ஒண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்குள்ள போய் பாக்குறாங்க. உள்ள விசிலா தொங்குது. யாரோ பஸ் கண்டக்டர் வீடு போலன்னு அதை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரப்பட்டிய ராபர்ட் ஓபன் பண்ணி பாக்குறான். அதுல சொர்ணாவோட லாக்கெட் இருக்கிறத பார்த்துட்டு அதை ஓபன் பண்ணி பாக்குறான். சொர்ணா பாக்குறதுக்கு லோரா மாதிரியே இருக்கான்னு அந்த லாக்கெட்டை லோராட்ட கொடுக்குறான். அவளும் ஓசில கிடைக்குதேன்னு எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறான். அப்படியே அந்த வீட்டுக்குள்ள இருக்க இன்னொரு ரூமை போய் பாக்குறாங்க. அங்க ஒரு பழைய கட்டில் ஒண்ணு கிடக்கு. அதுல ஜேசன் பேர் எழுதி இருக்கிறத பாக்குறாங்க. இவர் தான் அந்த கண்டக்டர் போல நினைச்சிட்டு அந்த வீட்டையே சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். எங்கடா காட்டை சுத்தி பார்க்க தனியா போன கந்தசாமியை காணாமேன்னு அவனை தேடிட்டு மில்லர் அந்த பக்கம் வந்து பாக்குறான். கஞ்சா செடி இருக்கிறத பார்த்துட்டு பச்சையாவே புடுங்கி தின்னுருப்பானே அப்படின்னு நினைச்சிட்டு அங்க கீழே கிடக்குற சோடியம் லைட்டை எடுத்து பாக்குறான். பார்த்தா பக்கத்துலயே ஹெட்செட் மட்டும் மாட்டின மாதிரி கந்தசாமி காது மட்டும் அங்கே கிடக்கு. அதிர்ச்சியாகி நிமிர்ந்து பார்த்தா காது இல்லாம செத்து கிடக்குறான் கந்தசாமி. அதே நேரம் ஜேசன் டெண்டுல தனியா இருந்த அமண்டாவை வந்து புடிச்சிடுறான். அவ கத்துற சத்தம் கேட்டு மில்லர் டெண்டை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான். அங்கே போய் பார்த்தா டெண்டு துணியிலேயே அமண்டாவை சுத்தி கீழே நெருப்பை உண்டாக்கி சூட்டன் ரெடி பண்ணி வச்சிருக்கான் ஜேசன். அவளை காப்பாத்தலாமேன்னு கிட்ட போன மில்லரோட காலுல ஒரு டிராப் நல்லா மாட்டிருது. அந்த இரும்பு டிராப்பை கழட்டி போட்டுட்டு அமண்டாவை காப்பாத்துறதுக்குள்ள நெருப்புல கருகி சுட்ட கோழியா துணியில இருந்து செத்து வெளியே விழுகிறா அமண்டா. அதே நேரம் ஜேசன் வீட்டுல இருக்க லோராவும் ராபர்ட்டும் அங்க ஒரு ரூம்ல சுவர்ல ஓட்டை இருக்கிற பக்கம் சீரியல் பல்புனா போட்டு மெழுகுவத்தினா ஏத்தி சாமி கும்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஓட்டைக்குள்ள ராபர்ட் கையை விட்டு பாக்குறான். என்னமோ தட்டுப்படுதேன்னு வெளியே எடுத்து பார்த்தா சொர்ணாவோட மண்டதான் அது. ஆத்தாடின்னு அந்த மண்டை ஓட்டை தூக்கி போட்டுட்டு அந்த வீட்டை விட்டுட்டு வெளியில போக ரெண்டு பேரும் பார்த்தா அந்த மெயின் டோரை யாரோ வெளியில இருந்து லாக் பண்ணிடுறாங்க. யாரா உள்ள ஆள் இருக்கிறது தெரியாம கதவை சாத்துனதுன்னு கதவு இடுக்கு வழிய ராபர்ட் குனிஞ்சு பார்க்க நான் தாண்டான்னு கத்திய தரைக்குள்ள இருந்து மேல விடுறான் ஜேசன். ராபர்ட் அந்த இடத்த விட்டு எந்திரிக்கிறதுக்குள்ளேயே காலிலே ஒரு சொருவலை போட்டு ஓட முடியாதபடி பண்ணிடுறான் ஜேசன். காலில் குத்தி இருக்க கத்தியில இருந்து காலை உருவி எடுத்துட்டு தப்பிக்கலான்னு பார்த்தா கையில ஒரு சொருவல் விழுகுது. அதையும் உருவிட்டு தப்பிக்கலான்னு பார்த்தா தரையை உடைச்சுக்கிட்டு ஜேசன் வெளியே வந்து மேல கொசு அதிகமா கடிக்கும், அண்டர் கிரவுண்ட்ல கொசுவே கடிக்காதுன்னு உள்ள இழுத்துட்டு போயிடுறான். லோராவும் ராபர்ட்டை மேல தூக்க ட்ரை பண்ணிட்டு முடியாம இருக்கவும் அங்கிருந்து தப்பிச்சு கேம்ப் போட்டிருக்க இடத்துக்கு ஓடுறான். அங்க போயிட்டு செத்து கிடக்குற அமண்டாவை தொட்டு பார்த்துட்டு முக்கா பதந்தே வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும்னு அங்கேயே போட்டுட்டு டிராப்ல மாட்டிருக்க மில்லர்கிட்ட போறா. அவனோட கால் எலும்புக்குள்ள டிராப் நல்லா மாட்டிருக்கு. அதை எடுக்க லோரா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஜேசன் வந்து நிக்கிறான். அப்படியே வாழை சுழட்டி மில்லரோட நடுமண்டையிலே நறுக்குன்னு ஒரு இறக்க இறக்கிறான் ஜேசன். அப்படியே அந்த வாளை உருவிட்டு ஜேசன் லோராவை நோக்கி ஓடும்போது இப்ப போடுற படம் பேருன்னு ஃப்ரைடே the 13 ரத்த கலர்ல போட்டு அடுத்த சம்பவத்துக்கு தூபத்தை போடுறாங்க.
இந்த சம்பவம் நடந்து 6 வாரம் கழிச்சு இன்னொரு டீம் ஒண்ணு அவங்கள மாதிரியே ஸ்டடி டூர்னு கிறிஸ்டல் லேக்கை நோக்கி வராங்க. இந்த டீம்ல 3 பொண்ணுங்களும் 4 பசங்களும் இருக்காங்க. வர வழியில இருக்க ஒரு கடையில காரை நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது அங்க லோராவோட அண்ணன் லோகன் லோராவோட மிஸ்ஸிங் போஸ்டரை காட்டி கடைக்காரர்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். லேக் இருக்க பக்கம் போய் விசாரிப்பா, ஏதாச்சும் தகவல் கிடைக்கும்னு சொல்லவும் லோகன் பைக் எடுத்துட்டு லேக்கை நோக்கி கிளம்பிடுறான். கார்ல வந்த 7 பேரும் அந்த லேக் பக்கமே ஒரு காட்டேஜ் புக் பண்ணி அங்கே தங்குறாங்க. பைக்ல தங்கச்சியை தேடி வந்த லோகன் அந்த லேக் பக்கத்துல இருக்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தங்கச்சியோட போட்டோவை காட்டி ஏதாச்சும் தகவல் கிடைக்குமான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். அப்படி அங்க இருக்க ஒரு பாட்டி வீட்டுல போய் விசாரிக்கும் போது ஜேசன் சாப்பிட்டிருப்பேன், உயிரோடனா இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி மிரட்டி விடுது. அடுத்ததா ஒரு மரம் கட் பண்ற ஃபேக்டரியில இருக்கவன்ட்ட போட்டோவை காட்டி லாராவை பத்தி கேட்டா பொண்ணு சூப்பரா இருக்கு, ஆனா நான் பாக்கலன்னு அனுப்பி விட்டுறேன். அடுத்ததா 7 பேர் தங்கி இருக்க காட்டேஜ்ல வந்து விசாரிக்கிறான். அங்க இருக்க ஆண்டர்சன் எங்களுக்கு அதை பத்தினா தெரியாதுன்னு லோகனை வெளியில போக சொல்லவன் டயானா லோகன் கூடயே வெளியில வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு பக்கத்துல இருக்க ஏரியால விசாரிக்க கிளம்புறாங்க 2 பேரும். அதே நேரம் இன்னொரு பக்கம் மரம் வெட்டுறவன்ட்ட முன்னாடியே ஆர்டர் கொடுத்து வச்சிருந்த ஃபேஸ் மாஸ்க வாங்க ஜேசன் அவன் வீட்டுக்கு போறான். செஞ்சதுக்கு காசு கேட்கவும் அவன் கழுத்துல ஒரு அறுப்பு போட்டுட்டு அவன் செஞ்சு வச்சிருந்த ஃபேஸ் மாஸ்க எடுத்து ஜேசன் மாட்டிக்கிட்டு இப்பதான் டெரரா இருக்குன்னு கண்ணாடியில பாத்துட்டு இப்ப போலாம் வேட்டைக்குன்னு கிளம்புறான். காட்டேஜ்ல தங்கியிருந்த 7 பேத்துல நாங்க தான் ஃபர்ஸ்ட் சாவோம்னு லேக்குக்கு சர்ஃபிங் பண்ண கேரியும் ஹனியும் போறாங்க. லேக்குக்கு போயிட்டு ஹேரி போட்டை ஓட்ட ஹனி பின்னாடியே சர்ஃபிங் பண்ணிட்டே போய் தண்ணிக்குள்ளேயே விழுந்துடுறா. அதை பார்த்து சிரிச்சுட்டு போட்டை வளைச்சு ஹனி பக்கம் வரும்போது தண்ணியை வாடா கலக்குறேன்னு ஹேரி மண்டையிலேயே ஒரு அம்ப சொருகிறான் ஜேசன். போட்ல ஹேரி போய் சேர்ந்துட்டான்னு தெரியாம போட்டுக்கு கையாட்டிட்டு இருந்த ஹனி தலையிலேயே நேரா வந்து டிச்சு பண்ணி மண்டையை திறந்து விட்டு போயிருது போட்டு. அப்படியே மயக்க வர மாதிரி இருக்கவும் வேகமா நீந்தி கரைக்கு போலாம்னு பார்த்தா கரையில மாஸ்க் அணிந்து ரெண்டாவது மாடுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஜேசன். அவனை பார்த்த ஹனி இவன் யாரா மூஞ்சில 10 பொத்தல போட்டுட்டு நிக்கிறான்னு வேற பக்கமா நீந்தி போகவன் ஜேசன் வாழை உருவிட்டு கமான் கமான்னு கரைக்கு வர சொல்லிட்டு இருக்கான். போடா பம்பர கட்ட மாட்டியா உன்ட்ட மாட்ட மாட்டேன்டான்னு முங்கு நீச்சல போட்டு ஒரு மரப்பாலத்துக்கு கீழே போய் ஒளிஞ்சிட்டு தண்ணிக்கு மேல வந்து பார்த்தா நடுமண்டையிலேயே கத்தி வந்து சொருகுது. இங்க ஹனி கதையை முடிச்சுட்டு அடுத்த வெட்டி கிளம்புறான் ஜேசன். இன்னொரு பக்கம் லோகனும் டயனாவும் அங்க இருக்க ஒவ்வொரு வீடா போய் லாராவை பத்தி எதுவும் தகவல் கிடைக்குதான்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்ப ஜேசன் தலை இல்லாத ஒரு முண்டத்தை நைட் சாப்பாட்டுக்கு ஆகும்னு தூக்கிட்டு வர்றதை பார்த்துட்டு 2 பேரும் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜேசன் அங்கிருந்து போனதும் தப்பிச்சு ஓடிடுவோம்னு 2 பேரும் ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரோப்ல டயனாவோட கால் பட்டு அது அண்டர் கிரவுண்ட்ல இருக்க ஒரு பெல்ல அடிக்க வைக்குது. யாரா அங்க இருக்கான்னு பார்த்தா லோராவை தான் அங்க கொல்லாம ஜேசன் அடைச்சு வச்சிருக்கான். அந்த நேரம் ஜேசன் மண்டை இல்லாத பாடியை தூக்கிட்டு அந்த அண்டர் கிரவுண்டுக்குள்ள வரான். பெருச்சாலிக்கு பிறந்தவனா இருப்பான் போல, பூமிக்குள்ளேயே குழியை தோண்டி வீட்டை ரெடி பண்ணி வச்சிருக்கான்.
பாடியோடய சேர்த்து தூக்கிட்டு வந்த ஒரு பேக்க லோரா பக்கத்துல தூக்கி போட்டுட்டு பாடியை மட்டும் ஒரு ரூம்குள்ள கொண்டு போய் சேஃப்டி பண்றான். அந்த பேக்ல இருந்து ஒரு சின்ன கம்பியை கண்டுபிடிச்சு எடுத்து கை காலில் கட்டியிருந்த பூட்டை லாக்க ஓபன் பண்ணிட்டு அந்த குகையை விட்டு தப்பிச்சிடுறா லோரா. இன்னொரு பக்கம் வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாம காட்டேஜ்ல இருக்க 4 பேரும் சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரம் டயானாவும் லோகனும் அந்த காட்டேஜுக்கு வந்துடுறாங்க. வெளியில நடக்கிற பிரச்சனையை அவங்களுக்கு சொல்லி உடனே இங்க இருந்து சேஃபா நம்ம தப்பிச்சு போகணும்னு சொல்றாங்க. இவங்களோட ஃப்ரெண்டு சைனா ஜாக்கி மட்டும் பக்கத்துல இருக்க ஒரு டென்ட்ல குடிச்சிட்டு டான்ஸ் போட்டுட்டு இருக்கதா ஜேசன் பார்த்துட்டு அங்க போய் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து ஜாக்கி கழுத்திலேயே சொருகி டூர் காசு அவன்கிட்ட வாங்குறதுக்குள்ளேயே கதையை முடிச்சு விட்டுறான் ஜேசன். ஜேசனோட குகையில இருந்து கஷ்டப்பட்டு தப்பிச்சு வந்த லோராவை மறுபடியும் ஜேசன் பிடிச்சு தூக்கிட்டு போயிடுறான். இப்ப மீதி இருக்க 5 பேரும் தப்பிச்சு போலாம்னு லோகனும் டயனாவும் சொல்றாங்க. அதை கேட்காம ஹென்றி ஓலங்கா மட்டும் நான் அவனை பாத்துக்கிறேன்னு ஒரு வடை சுடுற சட்டியையும் கரண்டியும் எடுத்துக்கிட்டு ஜேசனை தேடி போறேன். பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுக்குள்ள போய் ஓலங்கா செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பிரீசர் இருக்கிறத பார்த்துட்டு ஓபன் பண்ணி பாக்குறேன். உள்ள வெறும் சாப்பாடு மட்டும்தான் இருக்குது. அப்பாடா அப்படின்னு நிமிந்து பார்த்தா டெட் பாடி ஒண்ணு அவன் மண்டையிலே முட்டி நான் இங்க இருக்கேன்னு தொங்குது. பின்னாடி திரும்பி பார்த்தா ஜேசன் நிக்கிறான். நீ தானடா என் கதையை முடிக்கிறேன்னு வந்தா, வாடா சண்டைக்குன்னு கூப்பிடா, அடா போடான்னுட்டு அங்கிருந்து ஓலங்கா தப்பிச்சு ஓட அங்க கட்டையில குத்தி வச்சிருந்த கோடாரியை உருவி ரோலிங்கா விட்டு ஓலங்கா முதுகுலியே சொருகி விட்டுறான் ஜேசன். ஓலங்கா கத்துற சத்தம் கேட்டு காட்டேஜ்ல இருக்க 4 பேரும் காப்பாத்த போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜேசன் ஓலங்காவை தூக்கி தரையிலேயே ஊண்டி முதுகுல இருந்த கோடாரிய முன்னால வர வச்சு கதையை முடிச்சு விட்டுறான். நீங்க வெளியே வரலன்னா என்னடா நான் உள்ள வரண்டான்னு ஜேசன் அந்த காட்டேஜுக்குள்ள போய் உள்ள ஒளிஞ்சிருந்த நிம்மிய வாயை பொத்தி தூக்கி சுவத்துல மாட்டிருந்த மான் கொம்புலயே சொருகி தொங்க விட்டுறான். அப்பன்னு பார்த்து போலீஸ் வண்டி ஒண்ணு அந்த காட்டேஜுக்கு வருது. அதுல இருந்து ஒரு போலீஸ் இறங்கி வந்து கதவை தட்டி உள்ள யார்ப்பா இருக்குது, நான் போலீஸ் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது உன்னை யாரா இப்ப வர சொன்னதுன்னு ஜேசன் மேல இருந்து குதிச்சு போலீஸ்ட் வந்து ஒரு கம்பிய கண்ணுலயே சொருகி விட்டுறான். அதை பார்த்து மிரண்டு போன ஆண்டர்சன், லோகனு, டயானா 3 பேரும் போலீஸ் வண்டியை எடுத்துட்டு தப்பிக்க பாக்குறாங்க. தப்பிக்க விட பாக்குறீங்கன்னு நிம்மியோட டெட் பாடியை தூக்கி போலீஸ் கார்லயே போட்டு காரை நெளிச்சு விட்டுறான் ஜேசன். அதை பார்த்து பயந்துட்டு காட்டுக்குள்ள ஆளுக்கு ஒரு பக்கமா ஓட ஆண்டர்சன் மட்டும் ரோடு இருக்க பக்கமா வந்துடுறான். அப்போ ஒரு வண்டி ஒண்ணு வரதை பார்த்துட்டு லிப்ட் கேட்கவும் அவரும் காரை நிப்பாட்டி வந்து ஏற்பான்னு சிக்னலை போடுறாப்ல. வண்டியை விட்டு வந்தது ஜேசனா இருக்குமோன்னு பயந்துட்டு ஆண்டர்சன் நிக்க அவன் முதுகுலயே ஒரு கத்தியை சுருகி நான் இங்க இருக்கேன்னு ஆண்டர்சனுக்கு கடைசியா ஒரு தகவலை சொல்றான் ஜேசன். அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த தாத்தா இதை பார்த்துட்டு பதறி போய் காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து போக பார்க்க இந்த பாடியையும் கொண்டு போன்னு கார்ல இருந்த கம்பிலேயே ஆண்டர்சனை சொருகி அனுப்பி விட்டான் ஜேசன். இன்னொரு பக்கம் லோகனும் டயனாவும் சுத்தி சுத்தி ஓடி ஒளி இடம் தேடி கடைசியா லோராவை அடைச்சு வச்சிருக்கிற அண்டர் கிரவுண்டுக்கே வந்துடுறாங்க.
என்னடா எலிப்பந்து மாதிரி போயிட்டே இருக்கேன்னு அந்த குகைக்குள்ள போயிட்டே இருக்காங்க. உள்ள பார்த்தா லோராவை அங்கேதான் கட்டி போட்டு வச்சிருக்கான். 40 நாளைக்கு அப்புறம் தன்னோட தங்கச்சிய உயிரோட பாக்குறான் லோகன். லோராவை கட்டி வச்சிருந்த பூட்டை உடைச்சிட்டு தப்பிக்கலான்னு பார்க்கும்போது ஜேசன் அந்த குகைக்குள்ள வந்துடுறான். 3 பேரும் தப்பிச்சு போக வழியை தேடிட்டு இருக்கும்போது டயனாவோட முதுகுலியே ஒரு கோடாரியை சுருகி நல்ல பிள்ளைன்னு கூட பார்க்காம கதையை முடிச்சு விட்டுறான். இப்ப அண்ணனும் தங்கச்சி மட்டும்தான் மிச்சம். அந்த கோய்க்குள்ள இருந்து ஒரு வழியா பாதையை கண்டுபிடிச்சு ஒரு பஸ் வழியா வெளியே வந்துடுறாங்க. உங்களை தப்பிக்க விட மாட்டேன் நானு ஜேசனும் லோகன் பின்னாடியே வந்துடுறான். அங்க வந்து லோகனை பிடிச்சு அடி பிரிச்சு மேய்றான். அங்க பழைய பொருள்கள் எல்லாம் வெட்டி பீஸ் போடுற மிஷின்ல லோகனோட தலைய உள்ள சொருக ஜேசன் பார்க்கும்போது லோரா ஜேசனோட அம்மா சொர்ணாவோட லாக்கெட்டை காட்டி அவனை டைவர்ட் பண்ணவும் அதை சாதகமா பயன்படுத்திட்டு விலங்குகளை பிடிக்க வச்சிருந்த ஒரு டிராப்ப ஜேசனோட முதுகுலிய சொருகி அதுல இருந்த சங்கிலிய அவன் கழுத்துல மாட்டி தூக்குல ஏத்தி விட்டுட்டு சங்கிலியோட இன்னொரு முனைய அந்த மிஷினுக்குள்ள தூக்கி போட்டுறாங்க. தூக்குல மாட்டின கட்டைய உடைச்சிட்டு மறுபடியும் இவங்களை கொல்ல வரான். ஆனா அவன் கழுத்துல இருக்க சங்கிலிய அந்த மிஷின் பிடிச்சு இழுக்கவும் அவனால முன்னால வர முடியல. அப்ப ஜேசனோட வாளை எடுத்து அவன் நெஞ்சிலேயே ஒரு ஆழ்துள கிணற தோண்டி விட்டுறா லோரா. ஒரு வழியா அந்த ஊர்ல பொழுது விடியுது. விடியிற வர வெயிட் பண்ணிட்டு ஜேசனோட பாடிய கிறிஸ்டல் லேக்குள்ளேயே உருட்டி தள்ளி விட்டுறான் லோகன். சொர்ணாவோட லாக்கெட்டையும் தண்ணிக்குள்ளேயே தூக்கி போட்டுறா லோரா. ஜேசனோட மாஸ்க் மட்டும் தனியா கலண்டு போய் தண்ணியோட தரையில போய் சேருது. சபா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு லோகன் நிம்மதி பெருமூச்சு விட திடீர்னு மரப்பாலத்தை உடைச்சிட்டு ஜேசன் வெளியே வந்து லோராவை பிடிக்கிறான். அப்படியே நெக்ஸ்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து படத்தை முடிக்கிறாங்க. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. படம் பிடிக்கலைன்னா கமெண்ட்ல வந்து கழுவி ஊத்துங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.